சென்னை புறநகர் பகுதியில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக மின்சார ரயில்கள் தாமதமாக இயக்கப்பட்டது. இதனால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதிகாலையில் கடும் பனிப்பொழிவு நிலவுகிறது. அந்த வகையில் கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை வரும் விரைவு ரயில் தாமதமாக இயக்கப்பட்டது. பொதிகை விரைவு ரயில், நெல்லை அதிவிரைவு ரயில், முதுநகர் அதிவிரைவு ரயில் உள்ளிட்ட விரைவு ரயில்கள் தாமதமாகியது. செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் அனைத்து புறநகர் மின்சார ரயில்களும் தாமதமாகியது. பனிப்பொழிவு அதிகமாக உள்ள பகுதிகளில் ரயில்களை குறைந்த வேகத்தில் இயக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் கடும் பனிமூட்டம் காரணமாக சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய டெல்லி, கொழும்பு, துபாய் உள்ளிட்ட பத்து விமானங்கள் தாமதமாகியது. பனிமூட்டம் காரணமாக சென்னை வந்த மும்பை விமானம் பெங்களூரு விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது.